அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகில் மாற்றம் என்பது நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும். இது ஒரு இயற்கை நிகழ்வுதான். ஆனால் இந்த மாற்றத்தை மனமாற உணரும் ஜீவராசிகளே உத்தமமான ஜீவராசிகளாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். இந்த மாற்றமாகப்பட்டது திடீரென்று நிகழும் ஒரு நிகழ்வு கிடையாது. சில மாற்றங்கள் சில நேரங்களையும் சில மாற்றங்கள் பல நேரங்களையும் எடுத்துக்கொள்ளும். எண்ணும் விரல்களினுள் அடங்கிவிடும் சில விஷயங்கள் சட்டென்று மாறும். ஆனால் பொதுவாக மாற்றமாகப்பட்டது தோன்றுவதற்கு நிறைய நேரங்கள் எடுத்துக்கொள்ளும். இந்த பிரபஞ்சமே பல நூறு கோடி ஆண்டுகளாகத்தான் மாற்றத்தை கண்டு வருகின்றது. ஒரு சிறு நட்சத்திரம் உருவாவதற்கே பல நூறு கோடி ஆண்டுகள் ஆகின்றன. அந்த நட்சத்திரத்தினுள் அடங்கியிருக்கும் சூரியன் என கருதப்படும் சூரிய குடும்பமும் உருவாவதற்கு பல நூறு கோடி ஆண்டுகள் ஆகின்றன. அந்த சூரியனை சுற்றியுள்ள மற்ற கிரகங்கள் உருவாவதற்கும் பல நூறு கோடி ஆண்டுகள் எடுத்துக்கொண்டன. இவ்வாறுதான் மாற்றமாகப்பட்டது சிறிது சிறிதாக நிகழத் துவங்கியது. ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு மாற்றத்தை சந்தித்துதான் நமது சூரிய குடும்பமும் நமது சூரியனை சுற்றியுள்ள கோள்களும் இயங்கி வருகின்றன. மற்றும் பல நட்சத்திரங்களாக கருதப்படும் பல நூறு கோடி சூரியன்களும் பல நூறு கோடி கிரகங்களும் சிறு சிறு மாற்றங்கள் வழியே உருமாறி உருபெற்று இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறு இருக்கையில் உயிருள்ள ஒவ்வொரு ஜீவராசிகளும் சிறிது சிறிதான மாற்றங்களை சந்தித்து உயிர் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த கருத்தில் விதிவிலக்கென்பது கிடையாது. மாற்றத்தோடு ஒன்றி இயங்குவதே உத்தம காரியமாகும். இந்த மாற்றத்தை விழிப்புணர்வுடனும் விழிப்புடனும் கண்டு செயல்படுவதே மகத்துவம் வாய்ந்த செயலாகும். தன்னம்பிக்கையுடன் செயல்படும் மனதிற்கு மாற்றத்திற்கு ஏற்றாற்போல் தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது என்பது ஒரு சுலபமான காரியம்தான். மாற்றங்களில் இரு வகையான மாற்றங்கள் உள்ளன. ஒன்று நன்மையை தரக்கூடிய நல் மாற்றங்கள், மற்றொன்று தீமையை விளைவிக்கக்கூடிய பலனளிக்காத பலனற்ற மாற்றங்கள். நல்ல பலன்களை பயனுள்ள வகையில் கொடுக்கும் மாற்றங்களே நல் மாற்றமாகவும் வரவேற்கத்தக்க மாற்றமாகவும் இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். பொறுமையுடனும் தன்னம்பிக்கையுடனும் மன உறுதியுடனும் சிறிது சிறிதாக முன்னேறும் நபர்களே ஒரு பெரிய இடத்தை சென்று அடைவார்கள். இந்த மாற்றம் வரவேற்கத்தக்க மாற்றமே. ஏனென்றால் இந்த முன்னேற்றத்தை அடைய எவ்வளவு கால அவகாசம் இந்த மாற்றமானது எடுத்துக்கொண்டிருக்கிறது என்றும் இந்த மனதிற்கு இயற்கையாகவே புரியும். ஆகையால் இந்த மாற்றத்தை மனமாற இந்த மனம் ஸ்வீகரித்துக் கொள்ளும். நிலையாக நீண்ட காலத்திற்கு நிலைத்து நிற்கும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் எவ்வாறு மானுடர்கள் பார்த்து கொள்கின்றனரோ அதே போன்றுதான் மாற்றங்கள் வழி வந்த பயனுள்ள அரிதான மாற்றங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வர் அறிவுள்ள மானுடர்கள். இந்த மாற்றங்களையே அனைத்து ஜீவராசிகளும் விரும்புவர். இது இயற்கையின் கோட்பாட்டின்படி உண்மையும் நிலையான ஒன்றாகவும் ஆகும். இந்த நிலையான மாற்றத்திற்கு ஏற்றாற்போல்தான் அறிவார்ந்த மாணாக்கர்களும் அறிவு நிறைந்த மானுடர்கள் அல்லாத மற்ற ஜீவராசிகளும் செயல்களை ஏற்று நடப்பர். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.